வழக்கு போடப்பட்டுச்சு. எதிர்த்து நியாயம் கேட்ட எதிர்க்கட்சிகளை அதிமுக அமைச்சர்கள் திட்டி தீத்தாங்க. அம்மா ரொட்டி சாப்பிட்டாங்க, இட்லி சாப்பிட்டாங்க, அம்மாவை இவர் பார்த்தாரு அவர் பார்த்தாரு நான் பார்த்தேன் அப்படின்னு அதிமுகவோட அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் பொய்க்கு மேல பொய் சொன்னாங்க.
இன்றைக்கு சில கருங்காலிகள் இந்த கட்சியிலே அடையாளம் காட்டப்பட்டவர்கள், இந்த கட்சியால் அடையாளம் அடையாளம் காட்டப்பட்டவர், இந்த யாருன்றே தெரியாதவர், இந்த கட்சியால் அடையாளம் காட்டப்பட்டவர். அம்மா மட்டும் இல்ல, அம்மாவால் மட்டும் இல்ல, சின்னம்மாவாலே அடையாளம் காட்டப்பட்டவர் அவர். அப்படிப்பட்டவர் இன்றைக்கு இந்த கழகத்திற்கு துரோகம் நினைக்கிற துரோகி, இந்த கழகத்துக்கு துரோகி, பச்சை துரோகி, துரோகி. அப்படிப்பட்ட துரோகியை நாங்கள் எந்த காலகட்டத்திலும் இந்த கழக தொண்டர்கள் ஏற்கமோ மாட்டோம்.
அம்மா அவர்கள் நல்ல உடல்நலம் பெற்று விரைவிலே அவர்கள் வீடு திரும்புகிறார். கட்டாயமாக அம்மாவினுடைய தலைமையிலே ஆட்சி நிர்வாகப் பணிகளும் அரசியல் பணிகளும் செவ்வனே நடைபெறக்கூடிய காலம் மிக விரைவிலே இருக்கிறது என்பதனை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அம்மாவை கையெழுத்திட்டு அறிக்கை விட்டிருக்கிறாரே, அதைவிட சான்று ஒன்றுமே தேவையில்லை. அற்புதமாக முன்னேறி இருக்கிறார்கள். நாளுக்கு நாள் அபரி அபரிமிதமான ஒரு முன்னேற்றத்தை அந்த மருத்துவ சிகிச்சை அளித்து வருகிறது. விரைவிலே வீடு திரும்புவார்கள். அந்த அளவுக்கு அற்புதமான பிசியோதெரப்பி அந்த சிங்கப்பூர் மருத்துவர்களும் மற்ற மருத்துவர்களும் தருகிறார்கள். கண்கூடாக நடக்கின்ற நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. அம்மாவனுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிட்டன. நல்ல உடல்நலத்தோடு இருக்கிறார். நல்ல சிகிச்சை தரப்பட்டிருக்கிறது. வேறொன்று நாம் எதிர்பார்க்க வேண்டியதே இல்லை.
தோட்டத்திலே அம்மா கட்சி பணத்தை வீட்டிலே வைத்திருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட தொகை அவர்கள் போடுகிறார்கள், பெருந்தொகை போடுகிறார்கள். அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்காங்க. அண்டர் கிரவுண்ட்ல பயோமெட்ரிக் என்ற முறையிலே அது காலில போய் அழுத்தினா அது திறந்து போகுது. அம்மாவுக்கு மட்டும்தான் திறக்க முடியும். அப்படிங்கிற நிலையில கட்சி பணத்தை, கட்சி தொண்டர்களுக்காக உள்ள பணத்தை, கட்சி வளர்ச்சிக்காக உள்ள பணத்தை அம்மா அம்மா அங்க வச்சிருக்கிறாங்க. அதை பணத்தை எடுக்க வேண்டும் என்று அம்மா எப்ப இறப்பாங்க எப்ப இறப்பாங்க எப்ப சாகடிக்கிறார்கள். சாகடித்தவுடன் அவர்கள் என்ன சதி செய்தார்கள்? அந்த அறையை திறக்க பார்த்தார்கள். ஆனால் திறக்க முடியவில்லை. எனவேதான் அப்போலோ மருத்துவமனையில் எப்படிப்பட்ட ஒப்பந்தத்தை அவர்கள் போட்டிருந்தார்களோ தெரியாது. வாட்ஸ்அப்ல வர்ற செய்தி என்னன்னா, அம்மாவனுடைய காலை வெட்டி ஆம்பியூட்டேட் பண்ணி அந்த காலை கொண்டு போய் அந்த பயோமெட்ரிக் அந்த டோர்ல அந்த பாதாள பூமிக்குள்ள அந்த கதவை திறந்து விட்டார்கள். திறந்து விட்டு மறுபடியும் அதை கொண்டு வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் காலை எடுத்துட்டு வந்து காலை பழையபடி சேர்த்திட்டாங்க அப்படின்ட்டு அதுல வந்து பணம் பல்லாயிரக்கணக்கான கோடி பணத்தை கொள்ளையடித்து விட்டான் தினகரன் என்று வாட்ஸ்அப்ல வருகிறது.
சில உபாதைகள் ஏற்பட்டது.
இதன் காரணமாக அந்த தொற்று சீலாக மாறி ரத்தத்தில் கலக்கிறது, லங்ஸ்ல கலக்கிறது, இருதயத்தில் பல்மனரி சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு செல்லுகிறது. ஸ்லோ பாய்சனிங் என்ற முறையிலே எட்டு மாத காலமாக முயற்சியினை செய்து அம்மாவை தீர்த்து கட்டிவிட்டார்கள். இதை விசாரிக்க வேண்டியது நீதி விசாரணை கமிஷனுடைய ஒரு கட்டாய பணி என்று நாங்கள் எல்லாம் சொல்லுகிறோம்.
மாண்புமிகு அம்மாவுடைய மரணம், அந்த மரணத்திற்கு உரிய நீதி விசாரணை உருவாக்கப்பட்டு நீதி விசாரணை மூலம் மாண்புமிகு அம்மாவுடைய வைத்திய முறைகளை நாட்டு மக்களுக்கு அதில் பொதிந்திருக்கின்ற மர்மத்தை வெளிக்கொணர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதல் கோரிக்கையாக நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு வருகிறது என்பதை அனைவரும் நன்றாக அறிவோம்.
ஐயா, உங்கள்ட்ட பெரிய மன்னிப்பு கேட்கிறப்ப மன்னிச்சுக்கங்க. நாங்க பல செய்திகள் உங்களை நம்ப வேண்டும் என்று இட்லி சாப்பிட்டாங்க, தட்டி சாப்பிட்டு ஏதோ ஒன்று சொல்லியிருப்போம், போயிருப்போம், வந்திருப்போம். ஆனால் உண்மையிலே தோழர்களே, யாருமே பார்க்கல. இதுதான் உண்மை. அவன் பார்த்தா இவன் பார்த்தா டெய்லி சொல்றதெல்லாம் பொய். நம்முடைய கட்சியுடைய ரகசியம் வெளியே போய்விடக் கூடாது என்பதற்காக எல்லோரும் சேர்ந்து அன்றைக்கு பொய்களை சொன்னோம். இருக்கிற அத்தனை கட்சியும் வந்துட்டாங்க. நம்ம திமுக தலைவர்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. யாருக்கு அந்த மாடி வரைக்கும் தான். அப்புறம் வணக்கம் சொல்லிட்டு சேர்ல உட்காந்து வந்துட வேண்டியதுதான். ஏன் மறைக்கணும்? அம்மா யாராவது பார்த்து விட்டால் என்ன நடக்கு, என்ன நடந்திருக்கு, தான் எப்படி கொல்லப்படுகிறோம் என்ற செய்தியை சொல்லுவார்கள் என்று நினைத்துதான் யாரையும் காட்டாம வச்சிருக்காங்க. இது எங்களுடைய சந்தேகம். விசாரணை கமிஷன் வைக்கப்பட்டிருக்கு, அதுக்கு வீடியோலாம் இருக்குன்றாங்க, ஏதோ ஒரு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. போடு காமிங்க, எங்களுக்கு சேர்ந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிற உண்மையா தான் ஆமாங்கன்ற.
வாய் மூடி மௌனியாக இருந்த முன்னாள் தலைமை செயலாளர் அம்மாவை வெளிநாட்டுக்கு சென்று நாங்கள் சிகிச்சை அளிப்பதாக சொல்லுகின்ற இன்றைக்கு சொல்லுகின்ற ராம்மோகன் ராவ் இத்தனை நாட்களாக என்ன செய்து கொண்டிருந்தார்? அப்படி நீங்கள் யா சிகிச்சை செய்வதற்கு ஆலோசனை செய்யப்பட்டது என்று சொன்னால் யார்கிட்ட ஆலோசனை செய்தார்கள்? யாரிடம் ஆலோசனை பெற்றார்கள்? அந்த ஆலோசனையோட முடிவெடுக்கப்பட்டது என்ன? ஏன் அம்மாவுக்கு வெளிநாட்டில் சென்று சிகிச்சை அளிப்பதற்கு யார் தடை விதித்தது? யார் தடுத்தது? அதன் பின்னணியில் என்ன? இல்லை இப்போ யாரை காப்பாற்றுவதற்கு இத்தனை அம்மா ஓராண்டு காலமாக வாய் மூடி இருந்து விட்டது? யாரை காப்பாற்றுவதற்காக இந்த ராம்மோகன் ராவ் இன்றைக்கு ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லுகிறார்?
தலைமைச் செயலாளராக இருக்கின்றவர் எங்கள் மேல் சொல்லுவது யாரை திருப்திப்படுத்த சொல்கிறார் என்பதை ஏற்கனவே சட்ட அமைச்சர் சொன்னதை கருத்தை தான் நானும் திரும்ப சொல்லுகின்றேன். அவர் யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக இந்த சொல்லி சொல்லியிருக்கின்றார். இது உண்மை என்றிருந்தால் அம்மா அவர்கள் டிசம்பர் ஐந்தாம் தேதி மரணம் அடைந்தார்கள். ஆறாம் தேதி அவர்தான் தலைமை நிலைய செயலாளர் தலைமைச் செயலாளர். அவர் உடனடியாக அம்மாவனுடைய மருத்துவ அறிக்கை வெளியிட்டிருக்கலாம். இப்பொழுது சொன்ன தகவலை அப்பொழுதே வெளியிட்டிருக்கலாம். இவ்வளவு நாள் ஓராண்டு ஒன்றரை ஆண்டு காலம் கழித்து இப்பொழுது சொல்ல வேண்டிய நிர்பந்தம் என்னவென்பது அவரிடத்து நாம் கேட்டு தெரிய வேண்டும்.
கார்டியாக் அரெஸ்ட் நடக்கும்போது சீனியர் சீனியர் மினிஸ்டர்ஸ் இருந்தாங்கன்னு சொல்லி நான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்த மாதிரி பல பத்திரிகைகள்லையும் செய்திகள் வந்திருக்கு. அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டு நான் கொடுக்கல. ஏன்னா அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் are available இந்த அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் கமிஷனில் இருக்குது. ஒன்று மினிஸ்டர்ஸ் எல்லாம் அம்மாவை பல தடவை பார்த்துருக்காங்கன்னு ப்ரெஸ்ஸில் வந்திருக்கு. அந்த மாதிரி நான் சொல்லவே இல்லை. மினிஸ்டர்ஸ் எல்லாம் அம்மாவை பார்த்துருக்காங்க சொல்லும்போது நம்ம என்ன, எனக்கு தெரியாது. நான் காலையிலேருந்து சாயங்காலம் ஆஃபீஸ் வேலை தான் பார்த்துட்டே இருந்தேன். அங்கே இருக்கிற செக்யூரிட்டி அவங்களையும் இவங்களை தான் கேட்கணும் தவிர எந்த மினிஸ்டர் எப்போ பார்த்தாங்களா பார்த்துருக்காங்களா இல்லையா நான் சொல்லவே இல்லை.